செங்கல்பட்டு மதுராந்தகம் பக்கத்துல திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சென்ற கார் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம இப்ப பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த மேலவளம் கிராம பகுதியில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த ஒரு கார் திடீரென தீப்பிடித்து எரிந்த காட்சிகள் தான் தற்போது திரையில பார்க்கக்கூடிய காட்சிகள். இந்த கார் திடீர்னு தீப்பற்றி எரிய தொடங்கியதுமே கார்ல பயணித்த நபர்கள் காரை விட்டு இறங்கி தப்பி ஓடியதா அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் சொன்னதா தகவல். கார் எரிந்த இடம் அருகே இருந்த பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பேரில் மதுராந்தகம் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு போய் எரிந்து கொண்டிருந்த காரோடைய தீயை அணைத்திருக்காங்க. சம்பவ இடத்திற்கு சென்ற மதுராந்தகம் காவல்துறையினர் கார் ஓட்டிய நபர்கள் யார் மற்றும் இவர்கள் எங்கிருந்து செல்கிறார்கள்னு விசாரணை மேற்கொண்டு வராங்க. இதுவரைக்கும் அந்த காரினுடைய ஓட்டுநர் மற்றும் கார்ல பயணித்த நபர்களுடைய விவரம் தெரியலன்னு காவல்துறையினர் தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.